வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரஸ்வதி தாய்க்கு ஜெய். நாமகளே நன்மகளே நல்லொழுக்கம் நல்லிணக்கம் நல்கணும் நாயகியே. நாமகளே நன்மகளே கலையும் நயமும் நன்றாக கற்றதும் உணர்ந்ததும் நிலையாக வேண்டி விரும்பியதுறவாக உள்ளம் என்றும் உனதாக மெய்ஞானம் அருள்வாய் சாவித்ரியே, மெய்ஞானம் அருள்வாய் சாவித்ரியே. வித்தையும் விந்தையும் விதையாக விவேகம் வளமையும் உறவாக அன்பு அவனியில் நிலையாக ஆக்கம் என்றும் நமதாக anbinai அருள்வாய் மாதவியே, anbinai அருள்வாய் மாதவியே. நாவும் அறிவும் நெறியாக நல்லிரவென்றும் வசமாக நான்முகன் பிரம்மாவினிடமாக தயக்கங்கள் என்றும் தளர்வாக அகந்தை போக்குவாய் அபிராமியே, அகந்தை போக்குவாய் அபிராமியே. சிந்தையும் செயலும் சீராக எண்ணமும் தெளிவும் மேலோங்க மடமைகள் மடிந்து நீராக எட்டாறிவும் எளிதாக சகலமும் அருள்வாய் சாரதையே, சகலமும் அருள்வாய் சாரதையே. பண்பும் மனமும் இணைவாக செல்வமும் சக்தியும் இணைந்தாக செய் நன்றி மறவாத மகிழ்வாக உகந்த வாழ்வு உரித்தாக சங்கடம் தீர்ப்பாய் சரஸ்வதியே, சங்கடம் தீர்ப்பாய் சரஸ்வதியே. நாமகளே நன்மகளே நல்லொழுக்கம் நல்லிணக்கம் நல்கணும் நாயகியே. நாமகளே நன்மகளே நாமகளே நன்மகளே நாமகளே நன்மகளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.